கந்தபுராணம் பகுதி 29. கந்தனின் கந்தபுராணம் தொடரில் நாம் நேற்று 28வது பகுதியை பார்த்தோம். இன்று 29வது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? வீரபாகுவை கண்டதும் பத்மாசூரன் அகோரமாக சிரித்தான். ஹடே, நீயா? அன்று நீதானே எனது அவைக்கு தூதனாக வந்தவன்? அன்றே உன்னை கொன்றிருப்பேன், அன்றே உன்னை கொன்றிருப்பேன். நீயோ மாய வடிவில் தப்பிவிட்டாய். இப்போதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. அன்று அந்த சிறுவனுக்கு தூதனாக வந்தாய், இப்போது எனக்கு தூதனாக மாறிவிடு. அந்த சிறுவனை, அதாவது அந்த முருகனை என்னிடம் சரணடைய சொல். என் தகுதிக்கு நீ என்னோடு போட்டியிட லாய்க்கில்லாதவன். அப்படியே ஓடிப்போய் விடடா என்றான் பத்மாசூரன். வீரபாகு எக்காலமாக சிரித்தான். அடே அசுரா, நான் நினைத்தால் இக்கணமே உன் தலையை கொய்து விடுவேன். அன்று முருகன் என்னை தூதனாக அனுப்பினார், அதனால் உன்னை விட்டு வைத்தேன். இன்று உன்னோடு போர் புரிய என்னை அனுப்பியுள்ளார், அதனால் உன்னை விடப்போவதில்லை. எடுவில்லை, முடிந்தால் தோற்கடித்து பார் என சொல்லிவிட்டு வில்லை எடுத்தான் வீரபாகு. சூரன் வீரபாகுவை மிக சாதாரணமாக கிள்ளுக்கிரையாக நினைத்து அலட்சியமாக நின்றான். வீரபாகு பல அம்புகளை அவன் மீது எய்தான். பத்மாசூரன் மீது வீரபாகு பல அம்புகளை எய்தான். அவை சூரனின் இரும்பு உடல் மீது பட்டு வளைந்து நொறுங்கியதே தவிர ஒரு சிறு சிராய்ப்பு காயத்தை கூட ஏற்படுத்தவில்லை அந்த அம்புகள். எனவே யமாஸ்திரம், சூரியாஸ்திரம், நாராயணாஸ்திரம் என சக்தி மிகுந்த அஸ்திரங்களை எய்து பார்த்தான் வீரபாகு. அவற்றை சூரன் தன் கைகளாலேயே தடுத்து நொறுக்கிவிட்டான். பத்மாசூரனின் இந்த அபரிமித சக்தியை எண்ணி வீரபாகு வியப்படைந்தான். என்னடா இது, இவ்வளவு பெரிய சக்தி மிகுந்தவனாக இருக்கிறான் இந்த பத்மாசூரன் என வீரபாகு வியப்படைந்தான். சிவனின் அருள் பெற்றவனை அழிப்பது என்றால் சாதாரண காரியமா? அது மட்டுமல்லாமல் அவனை அழிக்கும் சக்தியாகவும் சிவனே முருகனாகவும் அவதாரம் எடுத்துள்ள போது வேறு யாரால் அவனை சாய்க்க முடியும் என்று எண்ணினான் வீரபாகு.
வீரபாகு மனம் தளரவில்லை. இருந்தும் தன்னிடம் இருந்த ஒரே அஸ்திரமான பாசுபதாஸ்திரத்தை எய்தான். யாரு? வீரபாகு பாசுபதாஸ்திரத்தை எடுத்து அந்த சூரன் மீது, பத்மாசூரன் மீது எய்தான். பாசுபதாஸ்திரம் பல பாம்புகளை உள்ளடக்கியது. அது விஷத்தை கக்கி கொண்டு பாய்ந்தது. சூரனும் அதே போன்ற அஸ்திரத்தை எய்யவே ஒன்றை ஒன்று கடித்து கொண்டு பாம்புகள் மாய்ந்தன. அந்த சூரன் பத்மாசூரனும் இதே பாசுபதாஸ்திரத்தை எய்தான். ரெண்டும் ஒன்றுத்துக்கு ஒன்று வாங்கல இல்லை, ரெண்டும் சண்டை போட்டு ஒன்னோட ஒன்று கடிச்சு அங்கேயே மாய்ந்தன. அந்த அஸ்திரங்கள் அவர்களிடமே திரும்பி வந்தன. இதை பயன்படுத்தி கொண்ட பத்மாசூரன் பல பானங்களை அனுப்பி வீரபாகுவின் வில்லை ஒடித்து விட்டான். வீரபாகு மீது பட்ட அம்புகள் அவனை மயக்கமடைய செய்தன. வீரபாகு களத்தில் விழுந்த பிறகு பூதகணங்கள் அசுரர்களுடன் கடுமையாக மோதினர். எதற்கும் நேரம் வர வேண்டும் அல்லவா? பூ உலகில் பிறந்தவன் மனிதராயினும் சரி, அசுரனாயினும் சரி, அவனது மரணத்துக்கு எந்த நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதுவரையில் அவனை யாராலும் வெல்ல இயலாது. இங்கே சிவனின் அம்சமான முருகன் பத்மாசூரனின் முன் யமனாக வந்து நின்றான். சிவனோட அம்சமான முருகன் இந்த பத்மாசூரனுக்கு யமனாக வந்து நின்றான். பத்மாசூரா, என் வீரர்களை வெற்றி கொண்டு விட்டதாக மமதை கொள்ளாதே. இதோ நான் இருக்கிறேன். உன் படையை சந்திக்க இதோ எனது பெரும் படையோடு வந்திருக்கிறேன். வீணாக அழிந்து விடாதே, என்னிடம் சரணடைந்து விடு என முழக்கமிட்டார் முருகன். சூரன் சிரித்தான். இங்கே வந்து உன் படை தவிடி பொடியாக்கிவிட்டது. கிரௌஞ்சன் என்ற சிறுவனையும் தாரகன் என்ற எனது தம்பியான கோழையையும் ஜெயித்துவிட்ட ஆணவத்தில் என்னையும் சாதாரணமாக கருதுகிறாயா? அப்படி கருதாதே. நான் உன்னை ஒரே பானத்தில் கொன்று விடுவேன். சிறுவன் என்பதால் உயிர் பிச்சை தருகிறேன், ஓடி போய்விடு என முருகனை எச்சரித்தான் சூரபத்மன். முருகப்பெருமான் அவனுக்கு புத்தி கற்பிக்க நினைத்தார். பல்வேறு ஆயுதங்களை இருதரப்பிலும் பரிமாறப்பட்டன. உக்கிரமான போர் நடந்தது. முருகனை வெல்லார் யார் உண்டு? முருகப்பெருமான் தன் ஆயுதங்களால் பத்மாசுரனை நிராயுத பாணியாக்கி விட்டார். கையில ஒரு ஆயுதமும் இல்லை பத்மாசுரங்கிட்ட. முருகப்பெருமான் தன்னுடைய ஆயுதங்களை கொண்டு பத்மாசுரனை நிராயுத பாணியாக்கி விட்டார். ஒரு சிறுவனிடம் ஆயுதங்களை இழந்தோமே என சூரன் வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்றான். இந்த நிலையில் அவனது வெண்கொற்ற குடை, கிரீடம் ஆகியவற்றை கீழே விழச் செய்தார் முருகன். அவனை அவமானம் பிடுங்கி தின்றது. யார? சூரபத்மன.
சூரனின் நிலை கண்டு அவனது படைகள் சற்றும் தளராமல் முருகனின் படையினருடன் போரிட்டனர். போர்க்களத்தில் நின்றபடி சூரன் யோசித்தான், இவன் சிறுவனாயினும் சாதாரணமானவன் அல்ல. இவன் சிறுவனாயினும் சாதாரணமானவன் அல்ல. இவனை அழிப்பதென்றால் சற்று கடினமானதுதான், சற்று கடினமாக யோசிக்க வேண்டியதுதான். ஆனால் முடியாதது ஒன்றுமல்ல. மீண்டும் நாம் ஊருக்குள் சென்று பல்வேறு அஸ்திரங்களுடன் வர வேண்டும் என்றபடியே அங்கிருந்து மறைந்து விட்டான் சூரன். சூரன் ஓடிப்போனதை அறிந்த தேவர்கள் முருகனை கொண்டாடினர். முருகா, தாங்கள் நினைத்திருந்தால் வேலாயுதத்தை எறிந்து அந்த சூரனை நொடியில் அழித்திருக்க முடியும். ஆனாலும் தாங்கள் எங்கள் மீது கிருபை செய்யவில்லை. சூரனால் நாங்கள் வேதனைப்பட வேண்டும் என்பது எங்கள் விதி போலும். சூரன் மாயத்தால் மறைந்திருந்தாலும் தாங்கள் இந்த வேலை அனுப்பினால் அவன் எங்கிருந்தாலும் தாக்கி அழித்து விட்டிருக்கும். எங்களை காப்பாற்றுங்கள் மகாபிரபு என வேண்டினர். கருணை கடவுளான முருகர் அவர்களிடம், எதிரியாயினும் ஆயுதமற்றவனை கொன்றோம் என்ற அவச்சொல் நமக்கு வரக்கூடாது. அது மட்டுமல்ல, அவன் மீது கொண்ட கருணையினால்தான் அவனை நான் அனுப்பிவிட்டேன். எதிரிகள் திருந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் அவன் திருந்துறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும். திருந்தாமல் திரும்பி வந்தால் அவனை அழிப்பதில் தவறில்லை என்றான் முருகன். சூரன் திருந்த மாட்டான் என்பது நானும் அறிந்ததே. மீண்டும் அவன் வருவான். அப்போது அவனை நிச்சயம் விடமாட்டேன். நீங்கள் அமைதியாக இருங்கள் என்றான் முருகன். தேவர்கள் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றனர். இந்த நேரத்தில் வடிவேல் முருகன் போர்க்களத்தில் மயங்கியும் இறந்தும் கிடந்த வீரபாகு மற்றும் நவ வீரர்கள் படையினரை தனது கருணையினால் மீண்டும் உயிர் பிழைத்து எழச் செய்தார். அவர்கள் ஆரவாரம் செய்து முருகனை வணங்கினர். அரண்மனைக்குள் புகுந்த பத்மாசூரன் மீண்டும் முருகனை அழிப்பது பற்றி ஆலோசனையில் ஆழ்ந்தான். பத்மாசூரன் மீண்டும் போர்க்களத்துக்கு சென்றானா, முருகனிடம் போரிட்டானா என்பதை நாளைய 30வது பகுதியில் கந்தபுராணத்தில் பார்க்கலாம். பக்தியுடன் எம். தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.